அரியலூர் ஊழியரின் திருமணத்திற்கு இந்தியா வந்த முதலாளிக்கு சாரட் வண்டியில் கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அரியலூர் மாவட்டம் பொய்யாதநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர் தனவேல். குடும்ப சூழல் காரணமாக கடந்த 2016 சிங்கப்பூருக்கு வேலைக்கு சென்ற தனவேல் கடந்த 9 ஆண்டுகளாக சிங்கப்பூரில் உள்ள பராமரிப்பு சேவை நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் தனவேலுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. திருமணத்திற்கான அழைப்பிதழை சிங்கப்பூரில் உள்ள தனது மகனுக்கு அனுப்பி வைத்துள்ளனர் அவரது பெற்றோர். திருமணம் குறித்து தனது நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநரான யங் கூர்ஃபூனிடம் தனவேல் தெரிவித்துள்ளார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த யங் கூர்ஃபூன் கட்டாயமாக தானும் திருமணத்திற்கு இந்தியா வருவதாக கூறியுள்ளார். இந்நிலையில் இன்று தனவேலின் திருமணம் நடைபெற்றது. சொன்னபடியே யங் கூர்ஃபூன் தனது மனைவி இப் லைன் இன் மற்றும் பொது மேலாளருடன் திருமணத்தில் கலந்து கொள்ள அரியலூர் மாவட்டம் பொய்யாதநல்லூர் கிராமம் வந்தடைந்தார். சிங்கப்பூர், மலேசியாவில் நடந்த ஊழியர்களின் திருமணங்களுக்கு மட்டுமே சென்று வந்த யங் கூர்ஃபூன் முதன்முறையாக இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். வெளிநாட்டிலிருந்து தனது ஊழியர் திருமணத்திற்கு வந்த முதலாளிக்கு கிராம மக்கள் சாரட் வண்டியில் மேலதாளம் முழங்க தடபுடலான வரவேற்பை அளித்தனர். திருமணத்தில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திய யங் கூர்ஃபூன் தமிழ் உணவு வகைகள் சாப்பிட்டுவிட்டு பாராட்டி சென்றிருக்கிறார். தனது ஊழியரின் திருமணத்திற்காக சிங்கப்பூரிலிருந்து நிறுவனத்தின் இயக்குநரே வந்தது தனவேலின் குடும்பத்தினர் மட்டுமல்லாது கிராமத்தினரிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.